வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் வந்து முகமது சுபஹானுங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
திருச்சி மாவட்டம் துறையூருங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
2 மாடு வாங்கியிருக்கோங்க.
இந்த ரெண்டு மாடு நீங்கள் வாங்கியிருக்கிற மாடுங்க.
ஆமாங்க.
ஓகே. யார் வாங்கி தந்தாங்க?
Erode manikandan அண்ணன்.
Erode manikandan. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேங்க.
ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. அவர் எப்படி தெரியுங்க உங்களுக்கு?
யூடியூப் சேனல் பார்த்து தாங்க.
யூடியூப் சேனல் பார்த்து தான். உங்கள் ஊர்லேருந்து வேறு யாராவது வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களா? அதை பற்றி சொல்லியிருக்காங்களா?
வீடியோவில் பார்த்துருக்கேங்க. துறையூர்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க கான்டாக்ட் என்கிட்ட இல்லை. வீடியோ பார்த்து தாங்க வந்தேன்.
ஈரோடு சந்தைக்கு முன்னாடி நீங்கள் வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குங்க சந்தை?
நல்லா இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குது.
நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம்.
சரி, இந்த மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க உங்களுக்கு?
காலைல ஒரு 2:30க்கு வந்தோங்க. 9 மணி ஆயிடுச்சுங்க.
9 மணி ஆச்சு. இந்த ரெண்டு மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு 9 மணி.
ஆமாங்க.
ஏன் மாடு இல்லைங்களா? இல்லை மாடு நீங்கள் செலக்ட் பண்ண மாதிரி அந்த மாதிரி மாடு இல்லை அப்படி அந்த மாதிரி
இல்லை, அவங்ககிட்ட நிறையா கஸ்டமர் வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ஆளாக அப்படியே முடிச்சிட்டு வரும்போது
அப்படி பார்த்து இது பண்ணுறதா? எத்தனை மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்துருப்பாங்க?
அது நிறையா பார்த்தாங்கங்க.
அதான் உங்களுக்காக பார்த்துருப்பாங்கல்ல, இந்த மாடு உங்களுக்கு செட் ஆகும், இது ஓகே, இல்லை இது வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
அவர் இது வேண்டாம், அதை பார்க்கலாம் அதை பார்க்கலான்ட்டு அந்த மாதிரி எத்தனை மாடு ஆயிருக்குங்க?
ஆ அது ஒரு 4-5 மாடு பார்த்தாங்க.
4-5 மாடு. அந்த மாதிரி தான் பார்த்து இல்லை இது வேண்டாம், இது உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்களா?
ம். ஆமாம் ஆமாம். ஆமாங்க.
எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுப்பாங்க?
எங்கள் கிளைமேட்டுக்கு இது செட் ஆகும்னு சொன்னாங்க.
எத்தனை லிட்டர் பால் அளவு சொல்லியிருக்காரு?
15 லிட்டர் சொல்லியிருக்காங்க
இது 15 லிட்டரு ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்குங்களா?
ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கு 15 லிட்டரு கொடுக்குற மாதிரி. ஓகேங்க.
ஆமாங்க.
எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்துருக்குன்னு சொன்னாங்க.
பல்லு சேர்ந்துருக்கு. ஸோ எத்தனாவது ஈத்துங்க?
அது வந்து 3வது ஈத்துங்க. இது வந்து 2வது ஈத்துங்க.
ஸோ பொட்டக்கண்ணோட இருக்குது.
ஆமாங்க,
இது மூணாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து.
2வது ஈத்து.
ஓகே. கண்ணு போட்டுச்சிங்களா?
இல்லை, இன்னும் ஒரு நாள் 2 நாளில் போட்டுருந்தாங்க.
இன்னும் 2 நாளில் கண்ணு போடுறோம். ட்ராவலிங்க்கு போகிறப்ப எப்படியா இருந்தாலும் கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். சரிங்க.
சரிங்க. மாடு வச்சுருக்கீங்களா ஊரில்?
இல்லை, ஏற்கனவே ஆடு தாங்க வச்சுருக்கோம். இப்போ மாடு இப்போ தாங்க ஃபஸ்ட்டு
ஓ, ஆடு வளர்ப்பு இது பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ தான் மாடு ட்ரை பண்ணிருக்கீங்க.
மாடு வளர்க்குறோம். ஆமாங்க.
ஸோ தீவனம் அதெல்லாம் எப்படி மேலாண்மை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுங்களா?
சொல்லியிருக்காங்கங்க.
சொல்லியிருக்காருங்க.
ஆ
ஓகேங்க. ஸோ பார்த்துங்க, ரெண்டு மாடு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆ ஆ
பால் அளவு ஏதாவது குறையுது இல்லை நோய் நொடி ஏதாவது இருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு தகவல் கொடுப்பாரு.
ஆ சரிங்க. சரிங்க.
எதை பண்ணாக்கா இதுக்கு நோய் உற்பத்தி என்ன பண்ணலாம், அது நோய் மேலாண்மையை பற்றியும் தீவன மேலாண்மையை பற்றியும் அவருக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் அவர் உங்களுக்கு சொல்லுவார்.
ஆ
பார்த்து அது பிரகாரம் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
ஓகேங்களா? வேறு யாராவது கேட்டாங்கன்னா அவரை சஜஸ்ட் பண்ணலாங்களா?
ரெஃபர் பண்ணுவேங்க.
நீங்கள் எடுத்த மாடு உங்கள் பட்ஜெட்லேயே அமைஞ்சிச்சிங்களா?
அமைஞ்சிருக்குங்க.
இல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு ஏதாவது ஃபீலாக இருக்கா? இல்லை கம்மியாக இருக்கிற மாதிரி?
இல்லை இல்லை, கரெக்டாக தாங்க இருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இன்னும் மென்மேலே நீங்கள் மாடு வளர்ப்பில்.